காரில் மோதிரம் போட்டு PROPOSE, இனி மேல் ஆண்களையே நம்ப மாட்டேன். திருமண மோசடி புகார் நடிகை rihana கதறல். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் நடிகை rihana பேகம் மீது தொழிலதிபர் ராஜ்கண்ணன் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் திருமண மோசடி புகார் அளித்துள்ளார். மேலும் தன்னை ஏமாற்றி 20 லட்சத்தை ஏமாற்றிவிட்டதாக தொழிலதிபர் கூறியிருந்த நிலையில் இதுகுறித்து நடிகை rihana பூத்தியா சிந்தனை யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்துள்ளார். பேட்டி அதில், நான் தொழில் அதிபர் ராஜ்கண்ணனை முதல் முதலில் சந்தித்தது என்னுடைய தோழியின் மூலமாகத்தான். என்னுடைய தோழியுடன் தான் அவர் உறவில் இருந்தார். இருவருக்கும் சண்டை ஏற்பட்ட போது நான் அவர்களின் சண்டையை சமாதானம் செய்வதற்காகத்தான் தொழிலதிபரை சந்தித்து பேசினேன். அப்போது தொழிலதிபரின் வளர்ப்பு மகள் தியா என்பவள் என்னுடைய ஃபோன் நம்பரை வாங்கி தொழிலதிபரிடம் கொடுத்தார். அப்போது அவர் NGO தொழில் தொடங்க இருப்பதாகவும் அதில் பெண்கள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று என்னிடம் கூறினார். அது பற்றி பேசுவதற்காக நாங்கள் இருவரும் காரில் சென்று கொண்டிருந்தபோது காரின் முன்பகுதியில் அமர்ந்திருந்தேன். எனக்கு பின்னால் அவருடைய வளர்ப்பு மகள் தியா இருந்தாள். காரில் நான் இருந்தபோதுதான் எனக்கு மோதிரத்தை போட்டு PROPOSE செய்தார். அதை தியா வீடியோவாக எடுத்தார். மேலும், இந்த மோதிரத்தை கழட்டிவிடக்கூடாது, உன்னை போன்ற ஒரு பெண்ணுடன் வாழ வேண்டும், குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். நன்றாக யோசித்து உன்னுடைய முடிவை என்னிடம் சொல்லு என்றார். அப்போது கூட நான் 6 மாதம் டைம் வேண்டும் என்று கேட்டேன். அதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் என்னிடம் உள்ளது. இந்த நேரத்தில்தான் என்னுடைய வீட்டிற்கு அருகில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்தது. அந்த வீட்டை வாங்குவதற்காக நான் பேங்கில் என்னுடைய நகைகள் அனைத்தையும் அடமானம் வைக்கச் சென்றேன். அப்போது நான் ராஜ்கண்ணன் பேங்கிற்கு வந்தார். என்னுடைய நகைகளை பார்த்ததும் அவரின் எண்ணம் மாறவிட்டது. பேங்க் வேலை முடிந்ததும் இருவரும் ஒரு மீட்டிங்கிற்கு சென்றோம். அந்த மீட்டிங்கில் 20 லட்சம் ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் பெரிய தொகையை எடுக்கலாம் என்று ஒருவருடன் அவர் பேசிக் கொண்டிருந்தார். எனக்கும் சினிமாவை மட்டும் நம்பியிருக்க முடியாது என்பதால் சிறுக சிறுக நான் சேர்ந்து வைத்த அனைத்து நகைகளை அடகு வைத்து பணமாக அவரிடம் கொடுத்தேன். அதற்காக அனைத்து ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறது. அவர் என்னை PROPOSE செய்திருப்பதால் நிச்சயமாக அவர் என்னை ஏமாற்ற மாட்டார் என்று அவர் மீது நான் பெரிய அளவில் நம்பிக்கை வைத்தேன். கடைசியில் என்னை அவர் ஏமாற்றிவிட்டார். அதற்கான அத்தனை ஆதாரமும் என்னிடம் உள்ளது. பயில்வான் ரங்கநாதன் பேசுவது போல நான் பெரிய பங்களாவில் இல்லை, ஒரு சிறிய வீட்டில்தான் நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வாழ்க்கையை நடத்தி வருகிறேன் என்று நடிகை rihana அந்த வீடியோவில் பேசியுள்ளார்.